கர்நாடகா மாநிலத்தில் மிக கனமழை பெய்து வருது. இந்த மழையின் காரணமாக தான் இந்த ராஜநாகம் வீட்டு பகுதியில் தேடி வந்திருக்கு. அது ஏன்னா இந்த வீடியோ மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த கர்நாடகா மாநிலத்தில் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவில் ஒரு வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் வசிக்கின்றவங்க பயன்படுத்துகின்ற அந்த காரில், அதாவது இன்ஜின் பகுதிக்குள்ளே அந்த ராஜநாகம் படுத்து இருப்பதாக வனத்துறை அதிகாரிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு இருந்திருக்காங்க. அவங்களும் விரைந்து வந்து அந்த பாம்பினை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டு கொண்டு இருக்காங்க. இந்த மழைக்காலங்களில் ஏன் பாம்பு வந்து நம்ம வீடு தேடி வருதுன்றது சில பேரோட கேள்வியாக இருக்கலாம். அதற்கான காரணம், மழைக்காலங்களில் குளிர்ச்சியான இடங்களில் பாம்பு இருக்காது. அதுக்கு தேவையான இடமாக தேவைப்படுவது உஷ்ணம் நிறைந்த இடம். அந்த உஷ்ணம் நிறைந்த இடம் என்பது நம்ம வசிக்கின்ற வீடு, நம்ம பயன்படுத்துகின்ற காரு, பைக்கு, இது போன்ற உபகரணங்கள் மீது அது ஏறி படுத்துக்கொள்ளும். அதனால் நீங்கள் வாகனங்களை பயன்படுத்தும் போது மிக கவனத்துடன் சோதித்த பின்னரே வாகனங்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அங்கிருந்த அதிகாரிகளுக்கெல்லாம் அவங்க வந்து அறிவுரை கூறிவிட்டு அவங்க பிடித்த அந்த பாம்பு ராஜநாகத்தை வனப்பகுதியில் விட்டு அவங்களும் சென்றுட்டாங்க. அது மட்டும் அல்ல, நீங்கள் மிக கவனத்தோடு இருக்க மற்றும் இது போன்ற awareness video, fire safety video, எப்படியெல்லாம் நம்ம வந்து நம்ம உயிரை காப்பாற்றி கொள்ளணும் என்று நம்ம டிஎன் ஃபயர் ஃபைட் சேனலில் அதிகம் வீடியோக்கள் பகிர்ந்து உள்ளோம். இந்த வீடியோ மூலம் நீங்கள் பயன்பெற வேண்டுமென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.